அழகோவியமே எங்கள் மரியே உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே உன் பார்வை சொல்லும் கருணையும் மலரின் அருமையும் அழகே அழகே எங்கள் நீ அழகே அழகோவியமே எங்கள் மரியே உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே மக்கள் குறைகளை தீர்ப்பவளே கொள்ளையழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவளே கோடான கோடி மக்கள் குறைகளை தீர்ப்பவளே கொள்ளையழகோடு எங்கள் ஆலயம் அமர்ந்தவளே அம்மானி தேரிலே பவனி வரும் போதினிலே ஒமாக மனம் ஊர்வலமும் போகிறதே யாரும் இல்லா ஏழை எங்கள் தஞ்சம் நீயே தாயே உம்மை நம்பி வந்தோம் இங்கு உள்ளதை எல்லாம் தந்தோம் முந்தன் முகத்தை பார்க்கும்போது உள்ளம் மகிழுதே உந்த நாமத்தை சொல்லும் போது நெஞ்சம் இணைக்குதே அலகோவியமே எங்கள் மரியே உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே ஆதாரம் நீயே என்று அண்டி வருவோருக்கெல்லாம் ஆதரவு தருபவளே வேளாங்கண்ணி மரியே ஆதாரம் நீயே என்று அண்டி வருவோருக்கெல்லாம் ஆதரவு தருபவனே வேணாங்கண்ணி தாய்மரியே அம்மா உன் காட்சி எல்லாம் ஏழைகளின் பாக்கியமே என்னாலும் இவர்களுக்கு உதவிடும் திருக்கரமே மண்ணின் மணி போலே எங்களை காத்திடும் தெய்வ தாயே மண்ணின் மைந்தர்கள் போல நாங்கள் உங்கள் பாதம் பற்றியே வாழ்வோம் இன்னும் ஒரு முறை என் தாயே இனி இந்த உலகினில் பிறந்தால் ஏழை எளியவர் உம்மோடு இங்கு புது உலகம் படைப்பார் அழகோவியமே எங்கள் அன்னை மரியே உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே உன் பார்வை சொல்லும் கருணையும் பாதமலரி அருமையும் அழகே அழகே எங்கள் அம்மானி அழகே அழகோவியமே எங்கள் அன்னை மரியே உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே அழகோவியமே எங்கள் அன்னை மரியே உயிரோவியமே எங்கள் உள்ளம் கவர்ந்தவளே